பாறைகளை தீப்பாறைகளை பார்த்துட்டோம். அடுத்தது ரெண்டாவது ஊடுருவிய பாறைகள். பாறை குழம்பு புவி மேலோட்டுக்கு கீழே ஆழமான பகுதிகளில் உறைந்து உருவாகும் பாறைகள் ஊடுருவிய தீப்பாறைகள் எனப்படும். இவை மெதுவாக குளிர்ச்சியடைவதால் படிகங்களாக உருவாகின்றன. இவை மெதுவாக குளிர்வடைவதால் படிகங்களாக உருவாகின்றன. இவைகள் படிகப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஊடுருவ பாறைகளுக்கு இன்னொரு பெயர் தான் படிகப்பாறைகள். படிகப்பாறைகள் அல்லது ஊடுருவிய பாறைகள். ஊடுருவிய தீப்பாறைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அடியாழ பாறைகள் அல்லது பாதாள பாறைகள். அடியாழ பாறைகள் அல்லது பாதாள பாறைகள், இடையாழ பாறைகள். அடியாழ பாறைகள், இடையாழ பாறைகள் ரெண்டு வகைப்படும். புவியின் அதிக ஆழத்தில் உறைந்து உருவாகும் பாறைகள் அடியாழ பாறைகள்.